Meena rasi அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை குருவின் பரிபூர்ண ஆசியை பெற்றவர்கள். இவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால் அற்புதமாக இருக்க போகிறது. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த மீன ராசியில் அடங்குவார்கள். இவர்கள் பேசுவது இனிமையாக இருக்கும். மற்றவர்களுக்கு எந்த நேரத்திலும் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள். மிகவும் நல்ல உள்ளம் கொண்ட இவர்களுக்கு மிகவும் ஆடம்பரமாகவும் மிடுக்காகவும் உடை அணிவதில் வல்லவர்கள். கவர்ச்சியாக இருப்பார்கள், கம்பீரமாக காணப்படுவார்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல நண்பர்களை பெற்றவர்கள். இவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், இந்த ஆண்டில் நண்பர்கள் வந்து ஓடி ஓடி இவர்களுக்கு உதவி செய்வார்கள். செய்தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவார்கள். பொருளாதாரத்தை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கும். பங்கு வர்த்தகத்திலும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். விரக்தி மனப்பான்மையை விட்டொழித்துவிட்டு நம்பிக்கையாக இருப்பார்கள். மிக மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த ஆண்டு முழுவதுமே உழைக்கக்கூடிய ஒரு மனநிலையை பெற்றிருப்பார்கள். ஆலய திருப்பணிகளுக்கு செலவு செய்து புகழடைவார்கள். மனதில் வைராக்கியம் கூடும். புது புது சேமிப்பு திட்டங்களில் சேர்வார்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் இவர்களுக்கு வந்து சேரும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுயநலமில்லாமல் மிகவும் சந்தோஷத்தோடு எல்லோருக்கும் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு மனநிலையை பெற்றவர்கள். இந்த 2024ஆம் ஆண்டில் இன்னும் இது அதிகமாக இருக்கும். பயணங்கள் மூலம் பல நன்மைகள் நடக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் மறைந்து நேர்மறையாக சிந்திக்க தொடங்குவார்கள். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செல்லக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். உயர் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவார்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவார்கள். எதிர்பாராத வருமானம் கிடைத்து மனம் மகிழ்ச்சியை இவர்களுக்கு அதிகமாக தரும். வேலை நிமித்தமாக வெளியூர்களில் தங்கியிருந்தவர்கள் எல்லாம் குடும்பத்துடன் இணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குதல் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் குடும்பத்தில் நடைபெறும். பணப்புழக்கம் தேவைக்கு அதிகமாக கிடைக்கும். செல்வாக்கு உயரும். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வியாபாரியாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வருமானம் உங்களுக்கு இந்த ஆண்டில் கிடைத்துவிடும். அதை அப்படியே சுப விரயமாக மாற்றிவிடுவீர்கள். அளவுக்கு அதிகமான கொள்முதல் செய்து அதனால் ஒரு மிகப்பெரிய தொகையை பெறக்கூடிய ஒரு ஆண்டு. கலைத்துறையில் இருந்தீர்கள் என்றால் பொருளாதார நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கிறது. பாராட்டுகளும் விருதுகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் கல்விக்காக அயல்நாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் மிக அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. குடும்பத்தில் உங்கள் சொல்லுக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைக்கப் போகிறது. மறைமுக சேமிப்புகள் கிடைக்கும் நேரம் என்பதால் அதிகம் சேமிக்க பழகுங்கள். நட்சத்திரத்தை பொறுத்தவரை நட்சத்திரக்காரர்கள், அதாவது உத்திரட்டாதி, பூரட்டாதி இவர்கள் அனைவருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிக அளவில் பணம் கிடைக்கும். சஷ்டி தோறும் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்வது மிக மிக நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். ஆக மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு அற்புதமான பல பலன்களை உங்களுக்கு தந்து உங்களை மிக உயரத்தில் உட்கார வைத்து பார்க்க போகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.